அனைவருக்கும் வணக்கம். subammarimuthu ஆதிகால பரிகாரம். அதாவது குடும்ப ஒற்றுமையாக இருக்க, மன சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ ஒரு ஆதிகால பரிகாரம் உங்களுக்காக. அதாவது ஒரே நாளில் பரமசிவன், பார்வதி, முருகர், விநாயகர் தனித்தனியாக எந்தெந்த கோவிலில் பரமசிவனும் பார்வதியும் ஒரே கோவிலில் சாமி கும்பிடுங்க. முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் மகன்கள், குடும்ப ஒற்றுமையாக இருக்கும். ஒரே நாளில் 3 கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் பார்வதியும் முருகன் கோயில் தனியாக போங்க, விநாயகர் கோயில் தனியாக போங்க. இது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் ஒரு பெரிய மனக்கசப்பு இருந்தாலும் கூட அதெல்லாம் நீங்கி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி குடும்ப ஒற்றுமையாக வாழ்ந்து சந்தோஷத்தோடு வாழ்வீங்க. நன்றி, வணக்கம்.